அண்ணா, நீங்கள் மேலே பார்க்குற four nought seven six wheel ஒரு யூனிட் டிப்பர்னா வண்டி. திருப்பூர் நம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஒரே ஓனர்னா. சிக்ஸ் வீலு வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. எஃப்சி கிடையாது. இன்சூரன்ஸு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ இருக்குது. ஆப்பில் பார்த்துக்குங்க. லொக்கேஷன் வந்து பல்லடத்தில் பார்க்கணும். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. பார்ட்டி வந்து மூணு முப்பத்தஞ்சு கேட்குறாங்க. ஏதோ நேரில் வந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். சிக்ஸ் வீல்னா ஒரு unit tipper four nought seven. அண்ணா, நீங்கள் மேலே பார்க்குற four nought seven six wheel ஒரு யூனிட் டிப்பர்னா வண்டி. திருப்பூர் நம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு, ஒரே ஓனர்னா. சிக்ஸ் வீலு வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. எஃப்சி கிடையாது. இன்சூரன்ஸு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ இருக்குது. ஆப்பில் பார்த்துக்குங்க. லொக்கேஷன் வந்து பல்லடத்தில் பார்க்கணும். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. பார்ட்டி வந்து மூணு முப்பத்தஞ்சு.